அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா முதல்வராக எடுத்த முயற்சிகளுக்கு எதிராக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் திடீரென கலக குரல் எழுப்பியதால் தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பு தொற்றியுள்ளது. சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா சிறைக்கு அனுப்பப்பட்டதால் அவர் நம்பிக்கைக்கு பாத்திரமான எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக முன்மொழிந்தார். இதனையடுத்து எடப்பாடி பழனிச்சாமி தலைமையிலான அமைச்சரவை நேற்று பதவியேற்றது. எடப்பாடி பழனிச்சாமி அரசுக்கு பெரும்பான்மை எம் எல் ஏக்கள் ஆதரவு உள்ளதா என்பதை அறிந்து கொள்ள சட்டசபையில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்த ஆளுநர் வித்யாசாகர் ராவ் உத்தரவிட்டார். நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்த பதினைந்து நாட்கள் அவகாசம் கொடுத்தார். ஆனால் கூவத்தூர் ரிசார்ட்டில் அடைத்து வைக்கப்பட்டுள்ள எம் எல் ஏக்களின் மனசு மாறுவதற்கு முன்பாக நம்பிக்கை வாக்கெடுப்பை நடத்த திட்டமிட்ட எடப்பாடி பழனிச்சாமி நாளை நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்த முடிவு செய்தார். இதனையடுத்து நாளை சிறப்பு சட்டசபை கூட்டம் கூட்டப்பட உள்ளது. நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற இருக்கிறது. தமிழக சட்டசபையின் மொத்த இடங்கள் இருநூற்றி முப்பத்தி நான்கு ஆகும். ஆர் கே நகரிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த ஜெயலலிதா மறைந்து விட்டதால் தற்போது சட்டசபை பலம் இருநூற்றி முப்பத்தி மூன்று உறுப்பினர்கள் என்ற அளவில் உள்ளது. எனவே இதில் பாதிக்கும் மேற்பட்ட எம் எல் ஏக்களின் ஆதரவு பெறுபவரே முதல்வராக இருக்க முடியும். அதன்படி குறைந்தபட்சமாக நூற்றி பதினேழு எம் எல் ஏக்களின் ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு தேவை. சட்டசபையில் அதிமுகவுக்கு தற்போது சபாநாயகர் தனபாலையும் சேர்த்து நூற்றி முப்பத்தி ஐந்து உறுப்பினர்களின் பலம் இருக்கிறது. இதில் சபாநாயகரை தவிர்த்து எடப்பாடி பழனிசாமிக்கு நூற்றி இருபத்தி நான்கு எம் எல் ஏக்களின் ஆதரவு இருப்பதாக அவர் ஆளுநரிடம் பட்டியலை அளித்திருக்கிறார். சபாநாயகரை தவிர்த்து பன்னீர்செல்வம் அணியில் அவர் உள்பட பதினோரு எம் எல் ஏக்கள் உள்ளனர். எடப்பாடி பழனிச்சாமி அணியிலிருந்து குறைந்தது ஏழு எம் எல் ஏக்கள் அவருக்கு எதிராக திரும்பினாலும் ஆட்சி கலைய வாய்ப்பிருக்கிறது. ஆனால் ஒருவேளை ஒரு ஓட்டு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் என்ற நிலை ஏற்படுமேயானால் அப்போது சபாநாயகர் தனது வாக்கை பதிவு செய்யலாம். அவர் அரசுக்கு ஆதரவாகவோ அல்லது எதிராகவோ வாக்கை பதிவு செய்ய முடியும். இப்போதுள்ள சபாநாயகர் தனபால் எடப்பாடி பழனிச்சாமி ஆதரவு முகாமைச் சேர்ந்தவர் என்று கூறப்படுவதால் அவர் அரசை ஆதரித்தே ஓட்டு போடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. சபாநாயகர் வாக்களித்தும் கூட அரசை காப்பாற்ற இன்னொரு வாக்கு தேவைப்படுமேயானால் நியமன உறுப்பினர் நான்சி ஆன் சிந்தியா பிரான்சிஸை வாக்களிக்க சபாநாயகர் உத்தரவிட முடியும். பொதுவாக நியமன உறுப்பினர்கள் நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஓட்டு போடுவதில்லை எனும் போதிலும் சபாநாயகர் நினைத்தால் அதை செய்ய வைக்க முடியும். எனவே இவ்விரு வாக்குகளையும் எடுத்து பார்த்தால் ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில்தான் ஆட்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.